Welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக அரசு விவசாயிகளுக்கு எண்பது சதவீத மானியத்தில் சூரிய சக்தியில் இயங்கக்கூடிய பம்பு செட் வந்து வழங்குறாங்க. அந்த திட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தமிழ்நாடு அரசு விவசாயிகளுக்கு எண்பது சதவீத மானியத்தில் சூரிய சக்தியால் இயங்கும் பம்பு செட்டுகள் வழங்கும் திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. இந்த திட்டத்தின் கீழே ஐந்து முதல் பத்து குதிரை திறன் கொண்ட பம்பு செட்டுகள் ஐந்து ஆண்டுகள் இலவச பராமரிப்பு வழங்கப்படுது. விவசாயிகள் தான் நாட்டில் முதுகெலும்பாக வந்து இருக்காங்க. விவசாயிகள் தான் நாட்டின் வளர்ச்சிக்கு முக்கிய பங்கு வகிக்கிறாங்க. அந்த வகையில் விவசாயிகளுக்காக மத்திய மாநில அரசுகள் பல்வேறு திட்டங்களை வந்து செயல்படுத்திட்டு வராங்க. அந்த வகையில் மானிய உதவி திட்டங்கள், கடன் உதவி திட்டங்கள் நடைமுறையில் வந்து இருக்குது. தற்போது எண்பது சதவீத மானியத்தில் பம்பு செட்டுகள் அமைக்கும் வகையில் திட்டத்தை வந்து தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்காங்க. அந்த வகையில் முதலமைச்சரின் சூரிய சக்தியால் இயங்கும் பம்பு செட்டுகள் மானிய திட்டம் தமிழ்நாடு அரசு வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறையின் மூலம் முதலமைச்சரின் சூரிய சக்தியால் இயங்கும் பம்பு செட்டுகள் மானியத்தில் வந்து வழங்கும் திட்டத்தை செயல்படுத்திட்டு இருக்காங்க. இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கம் விவசாயிகளின் பாசன தேவைகளுக்கு தடையற்ற மின்சார வசதியை உறு உறுதி செய்வதாகும். இதன் மூலம் மின் கட்டமைப்புகள் இணைக்கப்படாத தனித்து சூரிய சக்தியால் இயங்கும் பம்பு செட்டுகளை எழுபது முதல் தொண்ணூறு சதவீதம் வரை மானியத்தில் வந்து வழங்கப்படுது. குறிப்பாக ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் பிரிவை சேர்ந்த சிறு குறு விவசாயிகளுக்கு எண்பது சதவீத அளவிற்கு மானியம் வந்து வழங்கப்படுது. பொது பிரிவை சேர்ந்த சிறு குறு விவசாயிகளுக்கு எழுபது சதவீத மானியமும் இதர விவசாயிகளுக்கு அறுபது சதவீத மானியமும் வந்து வழங்கப்பட்டு வருது. அஞ்சு ஹெச்பி திறன் கொண்ட இயந்திரம் மூணு லட்சத்தி பதினாலாயிரத்தி எண்பத்தெட்டு ரூபாய்க்கும், ஏழரை ஹெச்பி திறன் கொண்ட இயந்திரம் நாலு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி பதிமூணு ரூபாய்க்கும், பத்து ஹெச்பி திறன் கொண்ட மோட்டார் அஞ்சு லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஏழு ரூபாய்க்கும் விலை வந்து நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. இந்த திட்டமானது மத்திய அரசின் புதிய மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி அமைச்சகம் சார்பில் முப்பது சதவீதம் மற்றும் மாநில அரசு நாற்பது சதவீதம் நிதியுதவி வந்து வழங்குறாங்க. இந்த திட்டத்தின் கீழே அஞ்சு முதல் பத்து திறன் கொண்ட குதிரை திறன் கொண்ட பம்பு செட்டுகள் வழங்கப்படுது. பம்பு செட்டுகளுக்கு அஞ்சு ஆண்டுகளுக்கு இலவச பராமரிப்பு மற்றும் காப்பீட்டு வசதியை வந்து வழங்குறாங்க. இந்த திட்டத்தை செயல்படுத்தும் வகையில் முதல் தவணையாக ரெண்டாயிரம் பம்பு செட்டுகளுக்கு நாற்பத்தி மூணு கோடி மானியமாக வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே கிணறு அமைத்து மின் இணைப்பு இல்லாமல் டீசல் என்ஜின்கள் மூலம் பாசனம் செய்யும் விவசாயிகள், புதிய கிணறுகள் அமைப்பவர்கள் அரசு வரையறுத்த நிலநீர் பாதுகாப்பு குறுவட்டங்களில் மட்டுமே பயன்பெற முடியும். பம்பு செட்டை நுண்ணீர் பாசன அமைப்புடன் இணைத்து பயன்படுத்த உறுதிமொழி வந்து வழங்கணும். இலவச மின் இணைப்புக்கு விண்ணப்பித்தவர்கள் மின் இணைப்பு பெறும்போது பம்பு செட்டு மின் கட்டமைப்புடன் இணைப்பதற்கு சம்மத கடிதம் வந்து வழங்கணும். ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணால் உழவன் செயலி மூலமாக இதுக்காக அப்ளை பண்ணலாம். அல்லது P M Kusum dot T N dot government dot in இந்த வெப்சைட் மூலமாக அப்ளை பண்ணலாம். அல்லது A E D dot T N dot government dot in இதன் மூலமாகவும் அப்ளை பண்ணலாம். நேரில் நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய வேளாண்மை பொறியியல் துறையின் உபகோட்ட உதவி செயற்பொறியாளர் அல்லது மாவட்ட செயற்பொறியாளர் அலுவலகத்திலையும் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம்.
இதற்கு தேவையான ஆவணங்கள் என்னன்னா, ஆதார் அட்டை நகல் தேவைப்படும், புகைப்படம் தேவைப்படும், சொந்த நிலத்திற்கான சிட்டா மற்றும் அடங்கல் தேவைப்படும். ஆதி திராவிடர் பழங்குடியினர் விவசாயிகளுக்கு ஜாதி சான்றிதழ் மற்றும் சிறு குறு விவசாய சான்றிதழ் வந்து தேவைப்படும். விவசாயிகள் இந்த திட்டத்தில் வந்து விண்ணப்பிச்சு பயன்பெற்றிருக்குங்க. நன்றி.